நம்ம கொடுக்குற வேலையெல்லாம் வீட்டு பாடமும் செஞ்சுட்டு வரீங்க. அதுக்கப்புறம் வகுப்பறையில் கேட்டால் உடனே பதில் சொல்லி ஸ்மைலி, ஸ்டாரு, அப்புறம் கிரீடெல்லாம் யார் நிறைய வாங்குனீங்க? கை தூக்கு பார்க்கலாம். ஸ்டார் ஒட்டினேன், கை தூக்குங்க. சூப்பர். நீங்கள்லாம் உங்களுக்கு என்ன வேணுமோ அதுலேருந்து எடுத்துக்கலாம், அது பரிசு.
எடுத்துங்க, வச்சதை எடுத்துங்க.
எது வேணுமோ எடுத்துக்கோ, எடுத்துக்கோ, எது பிடிச்சிருக்கோ உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம்.
ஆ, வச்சதை எடுத்துங்க. அவங்க என்னென்ன எடுத்துங்களோ எடுங்க.
ஆ, வினோத் எடுத்துக்கலாம். யாரும் செய்யாதவங்களும் எடுத்துக்கலாம், ஏன்னா திரும்ப செய்யணுன்ற ஒரு ஊக்கம் வரும்.
எடு எடுங்க.
அப்பதான் எது வேணுமோ எடு, எடு எடு.
என்ன வேணும் வினோத்?
என்ன உனக்கு அது?
ஆ ஆ அப்புறம் வேற அவன் திரும்ப அவங்க வீட்டுக்கு யாருக்குன்னா கொடுத்துருவான்.
என்ன கலரு?
அப்புறம் உனக்கு உனக்கும் பவுச்சா? ம். அப்புறம் எல்லாருக்கும் வந்துருச்சா?
இந்த கலர் தப்பா
காவியாசி யோசிக்கிறியா என்ன வேணும்னு? ஆ, யோசி யோசி யோசி. எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோ. லஞ்ச் பாக்ஸ் இருக்குது, ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இருக்குது, பவுச் இருக்குது, பென் இருக்குது, நோட் இருக்குது. அதுவா? ஓகே. அப்புறம் ஆ நீ எடுத்துக்கோ, வா
வாடா வாடா, நீயும் தான்டா, நீ வந்து அனுப்பிச்சிடலாம்.
அவங்க படிக்கிற
நீ எடுத்துக்கோ, எது வேணுமோ எடுத்துக்கோ.
உனக்கு என்ன வேணும் ஹரி? உனக்கு என்ன வேணும்?
மோளம் அடிக்கிறல்ல அதனால எடுத்துக்கோ. ஆ உனக்கு எடுத்துக்கோ.
உனக்கு என்னடா?
இந்த பவுச்சா? ஆ எடுத்துக்கோ. சரி, ஓகே. ஆ வந்து நீலு பார்க்கலாம், வா வா.
அங்க நேரம் நில்லு.